அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு 3 விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான் இது. கோதுமாவிலே செய்ய போகிறேன். அதே மாதிரி கேப்சிகத்தை வச்சு பஜ்ஜி ரெடி பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு இப்போ வேர்கடலை உருண்டை செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து அரை மூடி தேங்காவை வந்து மேலே இருக்க ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம ப்ரௌன் கலரை கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு பியூர் ஒயிட்டாக வரும். பாருங்கள், ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு அப்படியே துருவுனா மாதிரியே ஆகிடுங்க. உங்களுக்கு துருவல் கூட தேவையில்லை. இந்த மாதிரி மிக்ஸி ஜார்லேயே நம்ம வந்து துருவி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே ஒரு நான்ஸ்டிக் பேனில் நான் வந்து இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாங்க. இந்த வேர்க்கடலையில் செய்கிற ரெசிபி எல்லாமே சூப்பராக தாங்க இருக்கும். ப்ரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்கும். நமக்கு குழந்தைங்களுக்குலாம் இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடல் இந்த எலும்புகள் எல்லாமே நமக்கு வந்து பலப்படும். பாருங்கள், ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடுறேன். ஆற வச்சு நல்லா தோலை எல்லாத்தையும் இதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து ரொம்ப கருக விட்டுறாத, நல்லா பொன்னிறமாக நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேவருக்கோசரம் அதோடைய ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொர கொரன்னு இல்லாத திட்டமாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுக்கும்போது தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுவும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அதே நான்ஸ்டிக் பேனில் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த நெய்யில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு இருக்குங்க முந்திரி திராட்சை நான் வந்து சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் பொன்னிறமாக நான் வந்து பொரித்து எடுத்துகிட்டு போகிறேங்க. நீங்கள் இதோடையே பாதம் பருப்பு, பிஸ்தா எது இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இன்னும் கூடுதலாகவே உங்களுக்கு வந்து ஹெல்த் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக பொரித்து அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். இப்போ அந்த இருக்கிற நெய்யிலேயே இப்போ நம்ம வந்து துருவி வச்சிருந்த தேங்காவை எடுத்து நம்ம வந்து சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்து ஒரு நிமிஷம் நம்ம வந்து கைவிடாத நம்மள அந்த நெய்யிலேயே வதக்கலாங்க. இப்போ அதோடய ஒரு அரை கப்பு பொடிச்சு வச்சிருந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் தூசு எதுவுமே இருக்காதுங்க. நான் வெல்லத்தை அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு வெல்லத்துக்கு உங்கள் 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கூட நீங்கள் கரைச்சி வெள்ளை கரைசலாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் போட்டதும் லைட்டாக கொஞ்சம் உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வேர்க்கடலை பொடி எடுத்து நம்ம பொடிச்சு வச்சிருந்து சேர்த்துட்டு வறுத்து வச்சுன்னா முந்திரி திராட்சை எடுத்து அதோடு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கைவிட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் அதிகமாக நெய் சேர்க்கணுன்னு ஒன்றும் தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் சேர்த்தேன். பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதும் கையில் கொஞ்சோண்டு நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதாங்க.
நம்ம கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பால்ஸ் பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா நமக்கு பால்ஸும் நல்லா பிடிக்க வருங்க. நெய் இல்லையே அப்படி இந்த ரெசிபி செய்ய முடியாது அப்படின்றது கூட நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இருக்கிற நெய்யை வச்சு நீங்கள் வந்து செஞ்சிடலாம் வீட்டில். குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் விட்டு வந்தது கூட இந்த மாதிரி ஒரு 2 பால்ஸ் நீங்கள் வந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஸ்வீட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 செவ்வாழைப்பழம் சின்ன வாழைப்பழமாக தாங்க நான் வந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இந்த செவ்வாழையில் வந்து அவ்வளோ ஒரு கால்சியம் சத்து இது நிறையவே இருக்குதுங்க. நமக்கு புற்றுநோயெல்லாம் கூட இது வந்து சரி பண்ணும், உடல் எடையை குறைக்க கூட சரி பண்ணும் இது. இப்போ அதை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து நெய் ரவா சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு துருவிய தேங்காவும் ஒரு அரை கப்பு பொடிச்ச வெல்லமும் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேவருக்கோசரம் ஒரு 3 ஏலக்காய் நம்ம அதோடு சேர்த்துடலாம். பால் வந்து காய்ச்சி பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு அரை கப்பு அதுலேயே எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கால் கப்பு அதில் ஊற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு மீதமாக இருக்கிற பாலை எல்லாத்தையும் நம்ம வந்து ஊற்றிக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி பார்த்தீங்களான்னா உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா அப்படியே அதோட நிறுத்திடலாம். இல்லைன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா பாலையும் நீங்கள் ஊற்றி ஊற்றி அரைச்சிட வேண்டியதாங்க. பாருங்கள், ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து ஒரு திக்காக நமக்கு வந்து அரைஞ்சி வந்திருக்கு. ரொம்பவும் நீங்கள் வந்து தண்ணியாக அரைச்சிடாதீங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து சேர்த்துடலாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க. நம்ம வந்து கோதுமாவில் அதே சமயம் செய்கிறோம், செவ்வாழைப்பழம்லாம் சேர்த்துருக்கோம், அதே சமயம் வெல்லமும் ஸ்வீட் கோசரம் சேர்த்துருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக நீங்கள் எடுத்து செஞ்சு சாப்பிடும்போது மாவு எல்லாத்தையும் அவ்வளோதான் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதில் எக்ஸஸாக உங்களுக்கு தேவை அப்படின்னா சமையல் சோடா கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அதில் சேர்க்கலைங்க. ஒரு குழிப்பணியார பேனை வச்சு நெய் வந்து நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நம்ம அதோட வச்சிடலாம். ஒரு முக்கால் அளவுக்கு நமக்கு வந்து வச்சுன்னா நமக்கு வந்து வெந்து வரும்போது உங்களுக்கு வந்து சரியாக வெந்து வரும். வேகும்போது கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வந்து உஃபி வருங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஒரு ஈவினிங் டைமில் ஒரு டீ காஃபியோட கூட நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாது, சூப்பராக இருக்கும். இந்த செவ்வாழைப்பழம்லாம் அந்த வெயில் காலத்தில் நமக்கு வந்து உணவுல அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்கு கூட இது வந்து சரி பண்ணும் நமக்கு. எல்லா வாழைப்பழத்தை விட இந்த செவ்வாழையில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் நமக்கு வந்து நார் சத்து கூட அதிகமாகவே இருக்குதுங்க இதில். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துட வேண்டியது தான். உள்ளே நமக்கு வந்து மாவு எல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஃப்ளேமை நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வீட்டில் எந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் இல்லாத போது நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருக்க நம்ம ஹெல்த்தான ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க.
இந்த வெயில் காலத்துலலாம் நீங்கள் கடையில் போய் எதுவுமே அதிகமாக வாங்கி சாப்பிடாதீங்க. நம்ம வீட்டிலேயே முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தாக செஞ்சு சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. செகண்ட் பேட்சும் நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். அதையும் எடுத்துடலாம். சூடாக எடுத்து ஒரு ஈவினிங் டைமில் நான் இதை வந்து காஃபியோடு நாங்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் சாப்பிட போகிறோங்க. செஞ்சு கொடுத்த உடனே குழந்தைங்க எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண போகிறேன். நல்ல மாவுலாம் உள்ளே வெந்து வந்து அந்த வெள்ளத்தோடலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. வந்து ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேங்க. இந்த கேப்சிகத்தில் செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த பஜ்ஜி வந்து ஒரு காஃபியோடு நீங்கள் வந்து சாப்பிடும்போது ஒரு ஈவினிங் டைமில் நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஓரத்தில் ரெண்டு பக்கமும் நான் வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு அந்த விதையை மட்டும் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க கையாலேயே. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து இந்த மாதிரி வந்துடும். நான் சின்ன சின்னதாக வந்து நீள வாக்கில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய ஒரு கேப்சிகத்துக்கு எனக்கு வந்து 6 ஸ்லைஸ் வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் சின்னதாக இல்லாத நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வந்து அது ஓரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்ததை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். திரும்ப இதை வந்து நம்ம ஸ்டஃபிங்கில் சேர்த்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சாப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகுளுத்த பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்றேங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகத்தை எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அந்த எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப வதக்காத நீங்கள் வந்து இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ அதிலேயே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருந்ததை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து அந்த கரண்டியாலே நல்லா நம்ம வந்து உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கேப்சிகத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்து அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இந்த ஸ்டஃபிங் வந்து அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் வந்து சிக்கன் சேர்த்து கூட இந்த ஸ்டஃபிங்கில் நீங்கள் வந்து செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக கடலை மாவும் ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஸ்டஃபிங்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் திட்டமாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவு ஒரு கால் கப்பு அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது, இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அந்த கேப்சிகத்தில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்து ஃபில் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. நம்ம இது ஸ்பேஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வச்சு அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட வேண்டியதுதான். நல்ல ஒரு சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த பஜ்ஜியை ரெடி பண்ணி கொடுத்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா அந்த கடலை மாவில் சேர்த்து எல்லாத்தையும் டிப் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஃபுல்லாக மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்து போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 கேப்சிகம் மட்டும் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் டிப் பண்ணி மாவில் அப்படியே போட்டிருக்காங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து அப்படியே எடுத்துட வேண்டியதான். திருப்பி திருப்பி போட்டு ரொம்ப நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகுன மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போடும்போது உங்களுக்கு அந்த கேப்சிகம் அப்படியே தெரியும். திரும்ப இன்னொரு டைம் திருப்பி போடும்போது சரியான ஒரு பதத்துக்கு நமக்கு வந்து வெந்து வந்துருங்க. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்ல கிறிஸ்பியாகவும் நம்ம சாப்பிட்றதுக்கும் முறு முறுன்னு நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஈவினிங் டைமில் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும்போது நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய செய்யணும்னு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கேப்சிகம் இருந்தாலே நம்ம ஒரு 2-3 பேர் செஞ்சு சாப்பிட்றலாம். செகண்ட் பேட்சும் அதே மாதிரியே போட்டுவிட்டேன். அவ்வளோதாங்க. இதையும் நம்மளாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த பஜ்ஜி போட்டோடனே நீங்கள் வந்து சூடாக சாப்பிட்டு பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண போகிறேன் நான் எல்லாருக்கும். பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கோடு எடுத்து அந்த கேப்சிகத்தோடு அப்படியே கடித்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.